ஏன்னா இந்த 40 வயதுக்கு மேலே அப்படின்னு போகும்போது நம்ம வந்து பெரி மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் யூஸ்வலாகவே வந்து உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் கரெக்டான டைமில் எந்த டைமில் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த PMS அப்படிங்கிறது கொஞ்சம் சிவியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் வந்து உண்டாகிறது, இல்லை வந்து உங்களுக்கு ஓவரியில் வந்து சிஸ்ட் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து உடம்பு திடீர்னு சூடாகி வந்து வேர்த்து கொட்டுறது, அதே மாதிரி பிறப்புறுப்பு பகுதியில் வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது. இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வெயிட்டை விட இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாக வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறேன் டாக்டர், இன்னும் கூட நான் டெய்லி வாக்கிங் போகிறேன், ஆனாலும் எனக்கு வந்து வெயிட் குறையவே மாட்டேங்குது. ஈவன் நான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன்னா வெயிட் எனக்கு மெயின்டைன் ஆகுது. ஸோ சில பேர் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலை, இல்லை வந்து நீங்கள் எதுவும் டயட் ஃபாலோ பண்ணலைன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து எனக்கு 1 கிலோ 2 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் அப்படிங்கிறது வயதுக்கு ஏற்ற மாதிரி பெண்களோட உடல்லையும் மனதிலையும் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும்னா முக்கியமாக உங்களுடைய இரவு தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். அதனால் உங்களால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் இரவு தூக்கம் வந்து ஒரு குறைஞ்சதுலேருந்து 7லேருந்து 8 மணி நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில சமயங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக வராது. முக்கியமாக காலை நேரங்களில் ஒரு 2 மணிக்கு எனக்கு தூக்கம் தடைப்படுது டாக்டர், அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு 2-3 மணி நேரம் கழித்து விடிய காத்தால 5 மணிக்கு தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்குது, உங்கள் பாடியில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் அதற்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களோட மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் எடுத்துட்டு உங்களோட ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வைக்க கொள்ளக்கூடிய சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், கூடவே நல்ல இரவு தூக்கத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹார்மோனல் ஷிஃப்ட்.